மதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட மல்லை சத்யா இன்னும் இரு இருபதாம் தேதி புதிய கட்சி தொடங்க இருக்கும் நிலையில் இது தொடர்பாகவும் அவருடைய அரசியல் கட்சி தொடங்கப்பட்ட நாட்களிலிருந்து மதிமுகவின் அவருடைய பணி தொடர்பாகவும் இப்போது அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, மதிமுகவில் உங்களுடைய பணி வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. வைகோக்கு அடுத்ததுபடி பார்த்தீங்கன்னா மதிமுகவில் மல்லை சத்யா தான் என்ற ஒரு பெயர் இருந்தது. இப்பொழுது அவர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு புதிய கட்சி தொடங்க போறீங்கன்ட்டு இரு காஞ்சிபுரத்தில் குறுகிய அண்ணா பிறந்த நாள் அன்று தெரிவிச்சிருக்கீங்க. இந்த பயணம் எப்படி போயின்னு இருக்கு?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இடர் மிகுந்த லட்சிய பயணத்தில் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் என்னுடைய பயணம் தமிழ்கூறும் நல்லுலகத்திற்காக அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து சென்றிருக்கின்றேன். ஒரு மன நிறைவான பயணம்தான். அதில் இருபத்தெட்டு ஆண்டு காலம் உண்மையிலேயே பசுமை நிறைந்த நினைவுகள். கடந்த நான்கு ஆண்டுகளாக தலைவர் வைகோவுடைய மகன் துரை வந்ததற்கு பின்னால் இரட்டடிப்புகளும் அவமதிப்புகளும் அலைகழிப்புகளும் நிரம்பவே நடந்து வந்தது. என்னை வெளியேற்றுவார்கள் என்பதை உறுதியாக நான் உணர்ந்திருந்தேன். அதை நோக்கிதான் அவர்கள் நிச்சயம் செல்வார்கள் என்று நான் இருந்திருந்தேன். நானாக வெளியேறப் போவதில்லை என்பதை அவர்கள் உணர்ந்ததற்கு பின்னால் தான் என் மீது ஒரு அபாண்டமான துரோகப்பழியை சுமத்தி என்னை பொதுவெளியில் விமர்சித்து இறுதியாக என்னையே அதன் மீது அதற்காக குற்றச்சாட்டை வைத்து என்னை நீக்கியிருக்கிறார்கள். இந்த நீக்கம் எனக்கு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ தரவில்லை. மாறாக அதை நான் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் நாட்டு மக்கள் இதற்கான விலையை, இதற்கான பரிசை மகன் திமுகவுக்கு நிச்சயம் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவேதான் கடந்த வாரம் ஒரு ஊடகத்திற்கு ஊடகம் நடத்திய பொது கருத்து கணிப்பில் ஏறக்குறைய தொண்ணூ தொண்ணூத்தோரு சதவீதம் எழுபத்தோரு சதவீதம் என்னை நீக்கியது தவறு என்று பொது வாக்கெடுப்பில் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனவே நான் குற்றமற்றவன் என்பது நிரூபணமாக இருக்கிறது. மகன் திமுக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்து பொழுதுபோக்குவதை போன்று திருச்சியில் இரண்டே முக்கால் மணி நேரம் ஒரு கூட்டத்தை கூட்டி அதை தொண்ணூறு சதவீதம் என்னை விமர்சிப்பதற்கே அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்வதற்கான காரணம், ஒரு கருத்தியல் ரீதியாக மகன் திமுக திரிபுவாத இயக்கமாக மாறிவிட்டது. எந்த கொள்கையை முன்வைத்து அவர்கள் களம் கண்டார்களோ அந்த கொள்கையிலிருந்து விலகிய காரணத்தினால் அவர்கள் திரிபுவாதிகளாக வரலாற்றில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். எனவே திரிபுவாதிகளாக மாற்றப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவார், எதிரி உன்னை விமர்சிக்கிறான் என்று சொன்னால் நீ சரியான திசையில் பயணிக்கிறார் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. எனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அந்த தகுதியை கூட இல்லை மறந்துவிட்டு அந்த தகுதிக்கான குறைந்தபட்ச தகுதியை கூட வைத்துக் கொள்ளாமல் ஒரு பொதுவெளியில் எப்படி பேச வேண்டும், எப்படி நாகரிகமாக பேசும், பண்பாடோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது கூட தெரியாமல் அறவேக்கட்டு அறவேக்காட்டுத்தனமாக துரை பேசியதை பார்த்திருப்பீர்கள். அவர் பேசியது இன்னும் பத்தாது, இன்னும் அவர் நிறைய பேசணும், இன்னும் என்னை பற்றி நிறைய விமர்சிக்க விமர்சனம் பண்ண வேண்டும். ரொம்ப குறைவாக தான் பேசியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்களுடைய தோழர்கள்லாம் இவ்வளோ விமர்சனம் பண்ணாங்களேன்னாங்க. நான் அதை இன்னும் நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதற்கு பதிலடி நிச்சயம் தருவோம். அதே நேரத்தில் அந்த மாநாட்டுக்கு அந்த மாநாட்டுக்கு மாலை நேர பொழுதுபோக்கு மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய மருத்துவர் கிருஷ்ணன் அவர்கள் நீதிபதியிடமும் மருத்துவரிடம் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லுவார், உண்மை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் ஒரு பொய்யுரையை மேற்கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்னை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நான் கேட்கவில்லை. என்னை கேட்டபோதும் நான் சொன்னேன், வேற யாராவது மூத்தவர்களை அந்த அந்த பணியில் வைத்து அணுகுவார்கள் என்று நான் சொன்னபோது அண்ணன் எல்கணேசன் அவர்களும் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களும் சொன்னார்கள், நாகை மாவட்டத்தில் சீர்காழியில் இருக்கின்ற சுப்ரவேல் என்கின்ற ஒரு மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அவர் அதற்கு தகுதியானவராக இருந்த போதும் அவருடைய உடல்நலின் குறைபாட்டின் காரணமாக எங்களை தேர்வு செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு அவரே விருப்பமில்லாமல் இருக்கின்ற காலகட்டத்தில் மீண்டும் ஒருவரை ஷோகேஷில் வைத்து பார்ப்பதற்காக அல்ல, களப்பணி ஆற்றுவதற்காக நாங்கள் ஒருவரை தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தேர்வில் நீயாகத்தான் இருக்கிறாய் என்று ஒட்டுமொத்த தலைமை கழகம் முடிவெடுத்ததற்கு பின்னால் தான் நான் அதை வேண்டா வெறுப்பாக ஏற்றுக்கொண்டு இந்த பணியை நான் தொடர்கின்றேன். ஒரு வாதத்திற்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன். மருத்துவர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்கள் தலை சிறந்த ஆளுமை, அண்ணாவுக்கே சிகிச்சை அளித்த ஒரு உத்தமர். அவருக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் பொறுப்பே வகிப்பதற்கு தகுதி இருக்கிறது. தலைவர் வைகோ இருக்கின்ற காரணத்தினால் அந்த பொறுப்பு அவர் வகிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் மகன் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக வருவதற்கு நாங்கள் திரண்டிருக்கின்ற அத்தனை பேரும் முன்மொழிகிறோம். அதை அவசியம் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பதை உங்கள் மூலமாக தலைவர் வைகோ அவர்களுக்கும் மகன் திமுகவுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றேன். விரைவில் இன்றோ நாளையோ அந்த அறிவிப்பு வந்தால் மகிழ்ச்சி அடைவேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம், அரசியல்வாதிகளுக்கு அந்த ஒரு போலியான அரசியல்வாதிகளுக்கு மூலதனமே பொய்யுரை தான். இதுவரையிலும் ஒரு மருத்துவராக இருந்த டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்த நாள் விழாவில் பொய்யுரை உரைத்திருக்கிறார். எனவே அரசியலாவதற்குமான அரசியல்வாதி ஆவதற்கான அனைத்து தகுதியும் இருக்கிறது. பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்து கொடு கொடுப்பதாக இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை என்றால் துணை பொதுச் செயலாளர் பதவியை நாளைக்கு அறிவிக்க வேண்டும் அல்லது இந்த நிமிடத்தில் அறிவித்தாலும் மகிழ்ச்சி அடைவோம். அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம், விரும்புகிறோம்.
சார், அதே தருணத்தில் நீங்கள் வந்து வேற கட்சியில் போய் ஜாயின் பண்ணுவீங்க, வேற கட்சியில் இணைந்துருவீங்க அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் எழுந்தது. அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு அண்ணா பிறந்த அன்னைக்கு அண்ணா பிறந்த மண்ணிலேயே போய் புதிய கட்சி அறிவிச்சிருக்கீங்க. இந்த புதிய கட்சியின் கொள்கைகள், கோட்பாட்டுக்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய கட்சியுடைய எவ்வாறு பயணிக்க போறீங்க? தேர்தல் அரசியலை முன்வைத்து போக போறீங்களா, இல்லை இயக்கமாக இதை காட்ட போறீங்களா சார்?
தலைவர் வைகோவுடைய மகன் அவர் கோயபல்சியை வென்று காட்டுகின்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் சாதுரியமிக்க ஒரு தலைவர். உலகத்தின் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கிறது. காரணம், அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யாவுடைய புதின், சீனாவுடைய ஜி ஜின்பிங், இந்தியாவுடைய மோடி, அதற்கடுத்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டியவர் துரை அவர்கள்தான். தலைவர் வைகோடைய மகன் துரை அவர்கள்தான். அவர்தான் இந்த கோயபல் செய்தியை நான் மாற்றுக் கட்சிக்கு செல்வேன், பாஜகவுக்கு செல்வேன் என்று நாள்தோறும் அவரும் அவரை சார்ந்த அடிவரடிகளும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு மேற்கொண்டிருந்தார்கள். நான் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. நாங்கள் திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களை உள்வாங்கியவர்களாகவே இருக்கிறோம். அண்ணா சொன்னார், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்று. நானும் இப்பொழுதும் சொல்கிறேன், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் என் அன்பு தலைவர் வைகோ என்பதை நான் இப்பொழுதும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை. அதற்காக அவர் என்னை நீக்கியிருக்கலாம் இயக்கத்திலிருந்து. நம்பிக்கட்டான் மல்லை சத்யா என்பதுதான் இப்பொழுது வரலாறு பதிவு செய்திருக்கிறது. எனவே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தெட்டு ஆண்டு காலம் எந்த லட்சியத்தை முன்னெடுத்து தலைவர் வைகோ அவர்கள் பயணத்தை மேற்கொண்டாரோ, எந்த லட்சியத்தை எங்கள் இதயத்தில் அண்ணாவுடைய கொள்கைகளை எங்களுடைய இதயத்தில் ஆழமாக பதித்தாரோ, எந்த சமூக நீதி களத்தை, எந்த மாநில சுயாட்சியை தந்தை பெரியார் அறிவித்தாரோ, அதை நோக்கிய பயணத்தில் தான் எங்களுடைய பயணம் உறுதியாக இருக்கும். எனவேதான் அதற்காக இயக்கத்துடைய மூத்த முன்னோடி, அண்ணா காலத்தில் பொதுக்குழு உறுப்பினராக இருந்த தொழிற்சங்க தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திருப்பூர் துரைசாமி அவருடைய வழிகாட்டுதலில் இயக்கத்துடைய மூத்த முன்னோடி, பத்தொன்பது மாதம் தலைவர் வைகோவுடன் பொடா சிறையில் இருந்த தியாக வேங்கை புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் பதினைஞ்சு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அதற்கான அமர்வுகளில் இன்னும் விரைவில் இரண்டு மூன்று அமர்வுகள் இருக்கும். இருபதாம் தேதி அதற்கான அறிவிப்பு வெளியிட இருக்கிறோம், நவம்பர் இருபது. ஏன் அந்த நாள் என்று நீங்கள் கேள்வி கேட்பீர்களானால், அன்றுதான் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் இந்த மண்ணில் பெயர் சூட்டப்பட்டது, நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. எனவே அந்த நாளில் நாங்கள் களம் காண இருக்கின்ற, அது கட்சியாக இருக்கலாம், இயக்கமாக இருக்கலாம், எதுவோ ஒன்று, அந்த நாளில் தலைநகர் சென்னையில் நிச்சயம் அதை அறிவிப்போம் என்பதையும் உங்கள் மூலமாக நாட்டுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.
வேந்தர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நவீனுடன் செய்தியாளர் லோகேஷ்.